இன்றைக்கி நாம் செய்ய போகிற சமையலில் முக்கியமான ரெண்டு யூடியூபர்ஸ் நம்ம கூட கலந்துக்க போகிறாங்க. வாங்க, என்னென்ன சாப்பாடு செய்ய போகிறோன்ட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். முதல்ல எறா 65 பண்ண போகிறோம், மீன் வறுவல், நண்டு pepper masala, chicken leg 65, நெத்திலி 65, நண்டு பக்கோடா, மட்டன் சுக்கா, காடை 65, சிக்கன் 65, சிக்கன். எண்ணெயில் பொறிக்க வேண்டிய எல்லா டிஷ்ஷும் நம்ம வந்து மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கோம். அதில் மீன், சிக்கன் லெக்கு, நெத்திலி மீன், காடை, நண்டு, எறா, இது எல்லாத்தையும் நம்ம இப்போ ஃபஸ்ட் நம்ம பொரிச்சு வச்சுக்கலாம். விடுங்க ஐயா.
இங்கே தட்டு எடுத்துன்னு வரேன். ஓடி கழிச்சு.
ஓகேவா?
அங்கிருந்து.
ஸோ அதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, எப்படி இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ உங்ககிட்ட கேட்குறேன்.
செத்து போயிட்டான் ஐயா உள்ள.
Hello, good morning everyone.
சொல்லு.
ஸோ நம்ம இந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
போதும்.
Hello, good morning everyone. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா
நாளைக்கு ஆஃபீஸ் வாங்க. அங்கே வச்சுருக்காங்க.
அப்படின்னு சொன்னாங்க. சென்னை இது கோயம்புத்தூர் அட்வென்ச்சர் கிளப் அது.
ம், சரிங்க, போகலாம். போட்டு தூவி விட்டு.
நான் இப்போ தான் உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வந்தேன் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு அவர்கிட்ட பேசி நான் வெளியே வந்துட்டேன். தென் நான் திரும்ப உள்ளே போனேன், இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க.
அமைதி.
இல்லை, அந்த இது செஞ்சீங்களே, அந்த பலாப்பழம், அது எந்த ஊர்?
ஆமாம், 31ஆம் தேதி வரைக்கும் தேட்டரில் இருக்கக்கூடாது. கூட்டமாக எந்த இடமே இருக்கக்கூடாது. அதுக்காக ஸ்கூலுக்கு
கைஸ், இப்போ நம்ம நிறைய ஸ்டுடியோஸ்லாம் பார்த்துருப்போம். பட் இந்த ஸ்டுடியோவில் எனக்கு பிடிச்ச
முட்டையில வருவாரு, முட்டை ஆம்லேட் வருவாரு, நிறைய பேர் வருவாங்க. லாஸ்ட்டாக மீன் செஞ்சது மாதிரி கொஞ்சம் வச்சுருவோம். அவன் கையை
எல்லாம் இருங்க, இதை கலக்கிறேன் கொஞ்சம். ஓகே. ம். தனித்தனியாக வைங்க. இடையிடையே.
இது தனித்தனியாக வைங்க.
மண் வாசனை மாறாமல் மண்பானையில் சமையல். இன்னைக்கு நம்ம கூட ரெண்டு யூடியூப் சேனல் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ரகு வில்லேஜ் டேட்டா பேஸ்லேருந்து வந்திருக்காரு, இன்னொன்று விக்கிஸ் டேஸ்லேருந்து விக்கி வந்திருக்காரு. இப்போ அவங்களுக்கு என்ன ஃபுட்டு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்வீட்லேருந்து ஆரம்பிப்போம். ரெண்டு ஸ்வீட்டு, நண்டு பக்கோடா, காடை பக்கோடா, நெத்திலி மீன் 65, சிக்கன் குழம்பு, சாதம், மட்டன் சுக்கா, நண்டு 65, மீன் 65, நண்டு மெழுகு வறுவல், லெக் 65, முட்டை, சிக்கன் வறுவல். இதோட லாஸ்ட்டாக எறா வறுவல், ஜூஸ், வாழைப்பழம்.
4 5 6 7 8 9 10 11 12 போட்டுருங்க.
3 14 15 16 ஐட்டம் ஐயா, 16 ஐட்டம் ஐயா.
உங்கள் டைம்ல
என்ன சொல்லுவோம்?
ரெடி.
ஸோ இந்த மாதிரி 16 வகையான ஃபுட்டு நாங்கள் இப்போ எங்களுடைய ட்ரெடிஷ்னல் முறையில் நாங்கள் செஞ்சு போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு இப்போ அவங்க சாப்பிட்டு பாட்டே சொல்லுவாங்க. வாங்க.
ஒரு 16 வகையான டிஷ்ஷஸ் ஸோ செஞ்சு நம்மளுக்காக வச்சிருக்காரு இலையில. இது எங்க இருந்து ஸ்டார்ட் பண்றது அப்படின்னே தெரியல. ஸோ இதை சாப்பிட்டு பார்த்துட்டு ஸோ ஒரு ஹானஸ்ட் ரிவ்யூ, ஸோ எங்களுக்கு மனசுல என்ன தோணுதோ ஸோ நான் அதை சொல்கிறோம். நீங்களும் மறக்காம இவரோட சேனலுக்கு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் நோட்டிஃபிகேஷனை அழுத்திருங்க. அப்போதான் இவர் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ நீங்களும் பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட, ஸோ குடும்பத்தோட பாருங்க.
ஒரு இலையில, அதாவது ஒரே ஒரு இலையில கொஞ்சமா சாப்பாடு, ஒரு 16 நான்வெஜ் ஐட்டம் வந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வாழைப்பழம், ஸ்வீட்டு, ஜூஸு, இது எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. இது என்னென்ன வச்சிருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி இது எல்லாமே நான் சாப்பிட்டேன் அப்படின்னா கண்டிப்பா ஒரு வாரத்துக்கு எனக்கு பசி எடுக்காது. நான் 2 நாள் சாப்பிடாம வந்தாதான் இதெல்லாம் வந்து என்னால் வந்து சாப்பிட முடியும். ஸோ அந்த அளவுக்கு இங்க இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில வந்து இது வரையிலும் இந்த மாதிரியான ஒரு விருந்து வந்து நான் சாப்பிட்டதில்லை. ஸோ இவ்வளோ ஐட்டம் வச்சு சாப்பிட்டது கிடையாது. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம்.
என்றைக்குமே நாம் தான் செய்வோம், செஞ்சுட்டு நாம் தான் சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லுவோம். இன்றைக்கி நம்ம 2 யூடியூப் நண்பர்கள் வந்திருக்காங்க. அவங்க ஆல்ரெடி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களே இப்போ ரிவ்யூ சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு. சார், ஐயா எப்படி இருக்குன்னு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்.
சொல்லுங்க. இலை பாதி இலை காலி ஆயிடுச்சு. இன்னும் முழு இலையே காலி பண்ணிட்டு அப்புறமா சொல்லலான்னு இருந்தேன். ஸோ ரொம்ப நல்லா இருக்கும் உண்மையிலுமே. அதாவது ஒரு ஐட்டம் 2 ஐட்டம் செஞ்சோம்னா டேஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிப்போம், நல்லா வரணும்னு. ஆனால் இத்தனை ஐட்டமும் செஞ்சு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. ரொம்ப நன்றி ஜி, எங்களை கூப்பிட்டு சாப்பாடு போட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ஸோ அதே மாதிரி நம்ம சேனலுக்கு கூப்பிட்டதுக்கு நம்மளை ரெஸ்பான்ஸ் பண்ணி இவ்வளோ பெரிய சேனல் நம்மளை மீட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கும் அவருக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் இவ்வளோ பிஸி ஷெடியூலில் எப்படியும் அந்த ஊர்லேயும் போயிருப்பீங்க. ஸோ நாங்கள் கூப்பிட்டதுக்கு நீங்கள் எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்து நீங்கள் எங்கள் சேனலுக்காக வந்ததுக்கு நாங்களும் நன்றி தெரிவிக்கிறோம்.